இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஆபத்தான நபரான கெஹல்பத்ரவிற்கும் நாமலுக்கும் நெருங்கிய தொடர்பு. அதிரும் தென்னிலங்கை! அடுத்தடுத்து நான்கு இடங்களில் துப்பாக்கிச்சூடு. சர்வதேச மன்றங்களில் இலங்கைக்கு இத்தாலி ஆதரவு. பாடசாலை மாணவர்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் சரிவு. தேர்தலில் தோல்வியுற்ற வடக்கு தெற்கு அரசியல்வாதிகள் ஒன்றிணைகின்றனர். இளங்குமரன் தெரிவிப்பு. வெளிநாட்டு தொழிலாளர்களால் இலங்கைக்கு அனுப்பப்பட்ட பணம் அதிகரிப்பு. நாட்டை உலுக்கிய கோர விபத்து. விபத்துக்குள்ளான பேருந்து தொடர்பில் பிரதி அமைச்சர் அதிர்ச்சி தகவல். இலங்கையை உலுக்கிய கோர விபத்து, சோகத்தில் மூழ்கிய கிராமம்.
தொடர்பான விரிவான செய்திகள். பாதாள உலக குழுவினர் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வெளியிட்ட கருத்து அவரின் குடும்பத்திற்கு பெரும் ஆபத்தாக மாறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அண்மையில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழுவின் தலைவர் ஹெஹல் பத்தர பத்மே கைது செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் நாமல் கருத்து வெளியிட்டிருந்தார்.
குற்ற கும்பலுக்கும் ராஜபக்ஷ குடும்பத்திற்கும் தொடர்பு உள்ளதாக தெரிவித்து சமகால அரசாங்கம் எமக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முயற்சிக்கும் என நாமல் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் கெகல்பத்ர பத்மே மற்றும் பிற பாதாள உலக நபர்களுடன் ஏதேனும் தொடர்பு இருந்தால் நாமல் ராஜபக்ஷவின் மனச்சாட்சி அதை நன்கு அறிந்திருக்கும் என்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். சாதாரண கட்டுக்கதைகள் மற்றும் வதந்திகளின் அடிப்படையில் போலீஸ் திணைக்களம் செயல்படாது என அமைச்சர் குறிப்பிட்டார். விசாரணைகள் மூலம் தகவல் வெளிப்படுவதற்கு முன்பு அறிக்கையில் வெளியிடு அறிக்கையை வெளியிடுவது கேள்விக்குறியாக உள்ளது என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பாணாந்துறை பகுதியில் இன்று காலை மற்றொரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பதிவாகியுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு அந்த பகுதியை விட்டு தப்பிச் சென்றதாக காவல்துறையினர் கூறியுள்ளனர்.
நீர்கொழும்பு கொட்டுடுவ பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் மீது இன்று அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு நபர்கள் துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் நிதி தகராறில் துப்பாக்கி சூடு நடந்திருக்கலாம் என்று காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ள நிலையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கொழும்பு கிராண்ட் பாஸ் பகுதியில் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் களனியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயது நபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் உயிரிழந்தார். துப்பாக்கி சூட்டுக்கான காரணம் இன்னும் தெரிய வரவில்லை எனவும் ரிவால்வர் வகை துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். இதற்கிடையில் மருதானை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பஞ்சிகாவத்தை வீதியில் அமைந்துள்ள தனியார் வங்கிக்கு முன்பாக இன்று அதிகாலை நடந்த மற்றுமொரு துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். காயமடைந்த நபர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
ஐரோப்பிய ஒன்றியத்துடன் தற்போதுள்ள உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய இத்தாலியின் வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புக்கான பிரதி ராஜாங்க செயலாளர் சர்வதேச மன்றங்களில் இலங்கைக்கு ஆதரவளிப்பதாகவும் உறுதியளித்துள்ளார்.
பிரதமர் ஹரிணி அமரசூரியவிற்கும் இத்தாலியின் வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பிற்கான பிரதி ராஜாங்க செயலாளர் மரியா திரிபோடிவிக்கும் இடையிலான சந்திப்பு அலரி மாளிகையில் நடைபெற்றது. அரசியல் கலந்துரையாடல்களுக்கான வாய்ப்பை அதிகரிப்பது, வர்த்தகம் மற்றும் முதலீட்டு ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது, சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது மற்றும் கலாசார மற்றும் கல்வி பரிமாற்றங்களை பலப்படுத்துவது குறித்து இந்த சந்திப்பின் போது கவனம் செலுத்தப்பட்டது. பலமான பொருளாதாரத்தை கட்டியெழுப்புதல், மக்களின் நம்பிக்கையை உறுதிப்படுத்துதல் மற்றும் ஊழலற்ற ஒரு நிலையான தேசத்தை முன்னேற்றுவதற்கான தற்போதைய அரசின் வேலை திட்டம் குறித்து பிரதமர் இதன்போது வலியுறுத்தினார். ஐரோப்பிய ஒன்றியத்துடன் தற்போதுள்ள உறவுகளை மேலும் பலப்படுத்துவதன் முக்கியத்துவத்தையும் இத்தாலியுடனான நீண்டகால நட்பை பாராட்டியும் சர்வதேச மன்றங்களில் இலங்கைக்கு ஆதரவளிப்பது குறித்தும் பிரதமர் கருத்து தெரிவித்தார். இலங்கையின் அண்மைய முன்னேற்றங்களை மரியா திரிபோடி பாராட்டியுள்ளார். அத்துடன் தற்போதைய வேலை திட்டங்களுக்கு இத்தாலியின் தொடர்ச்சியான ஆதரவை வழங்குவதாகவும் அவர் தெரிவித்தார். இலங்கையின் இத்தாலியின் தூதுவர் டாமியானோ பிராங்கோவிக் உள்ளிட்ட இத்தாலிய அரசை பிரதிநிதித்துவப்படுத்திய சிரேஷ்ட அதிகாரிகள் குழுவினர், இலங்கை பிரதமரின் செயலாளர் பிரதீப் சப்புதந்திரி, பிரதமரின் மேலதிக செயலாளர் சாகரிகா போகாவத், வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்க பிரிவின் பணிப்பாளர் நாயகம் சுகீஸ்வர குணரத்ன, அதே அமைச்சின் ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்க பிரிவின் பணிப்பாளர் இசுரீகா கருணாரட்ன ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் பாடசாலை மாணவர்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் கூர்மையான சரிவு கண்டறியப்பட்டுள்ளது. இலங்கையின் சுகாதார மற்றும் கல்வி அமைச்சுக்கள் உலக சுகாதார நிறுவனத்தின் ஆதரவுடன் நடத்திய ஒரு புதிய கூட்டு கணக்கெடுப்பில் இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளது.
சுமார் மூவாயிரம் மாணவர்களை உள்ளடக்கிய மாணவர் சுகாதார கணக்கெடுப்பு அதிகரித்து வரும் ஊட்டச்சத்துக்கு குறைபாடு, உடல் பருமன், போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் குறைந்த பழங்கள் மற்றும் காய்கறி நுகர்வு ஆகியவற்றை கண்டறிந்து அத்துடன் மனநல கவலைகளும் மோசமடைந்துள்ளதாகவும் இருபத்தி இரண்டு பேர் தனிமை, பதினெட்டு பேர் மனசோர்வின் அறிகுறிகள் மற்றும் பதினைந்து பேர் தற்கொலை பற்றிய சிந்தனைகளை கொண்டிருந்ததாக ஆய்வுகள் கூறுகின்றன. நிபுணர்கள் இந்த நெருக்கடியை கல்வி அழுத்தம், வறுமை மற்றும் போதுமான பொது சுகாதார நிதியுடன் தொடர்புபடுத்துகின்றனர். சர்வதேச நாணய நிதியத்தினால் இயக்கப்படும் சிக்கன நடவடிக்கைகள் சிறுவர்களுக்கான ஆதரவு அமைப்புகளை மேலும் குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் என்றும் அவர்கள் எச்சரிக்கின்றனர்.
தேர்தல் காலத்தில் வழங்கிய உறுதிமொழிகளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் படிப்படியாக நிறைவேற்றி மக்கள் ஆதரவு மேலும் அதிகரிக்க அதனை பொறுக்க முடியாத தேர்தலில் தோல்வியுற்ற வடக்கு தெற்கு அரசியல்வாதிகள் ஒன்றிணைகின்றார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சியில் ஊடகவியலாளர்களுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகளாக மக்கள் நம்பி வாக்களித்தவர்கள் மக்களுக்கு எவற்றையும் செய்யவில்லை. தேர்தலில் மக்களால் தோற்கடிக்கப்பட்டனர். அவர்களே இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு எதிராக ஒன்று சேர்ந்துள்ளனர். டக்ளஸ் தேவானந்தாவும் வீட்டுக் கட்சியும் ஒன்று சேர்வார்கள் என்று எவரும் எதிர்பார்க்கவில்லை. இன்று பேசுபொருளாக இருப்பது செம்மணி. இதற்கு எமது அரசாங்கம் சரியான விசாரணைகளை நடாத்தி தீர்வை பெற்றுக் கொடுக்கும். கடந்த அரசாங்கங்கள் இவ்வாறு புதைகுழிகளை இனங்கண்டுவிட்டு அதனை மூடி மறைப்பார்கள். அப்போதெல்லாம் கொந்தளிக்காதவர்கள் எமது அரசாங்கம் நீதியை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கும் போது கொந்தளிக்கின்றனர். எந்த அரசாங்கங்களும் மீட்கப்பட்ட உடல் உட்பட அனைத்து தடய பொருட்களையும் மக்களுக்கும் ஊடகங்களுக்கும் காட்சிப்படுத்தியிருக்கின்றனரா என கேள்வி எழுப்பியுள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்திற்கு ஆதரவாக இவர்கள் இல்லை என்றால் அரசாங்கம் இல்லை என்று இருந்தபோது நீதியை பெற்றுக் கொடுக்காதவர்கள் இப்போது பெற்றுக் கொடுப்பார்களா என மேலும் தெரிவித்தார்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஏழு மாதங்களில் வெளிநாட்டு தொழிலாளர்களால் இலங்கைக்கு அனுப்பப்பட்ட பணம் அதிகரித்துள்ளது.
வெளிநாட்டிற்கு இருந்து தொழிலாளர்கள் அனுப்பும் வருமானம் கடந்த ஆண்டின் முதல் ஏழு மாதங்களுடன் ஒப்பிடும்போது பத்தொன்பது தசம் ஐந்து சதவீதமாக அதிகரித்துள்ளது. அதற்கமைய கடந்த ஆண்டின் முதல் ஏழு மாதங்களில் மூவாயிரத்து எழுநூற்று பத்து தசம் எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்த அந்நிய செலாவணி இந்த ஆண்டில் நான்காயிரத்து நானூற்று முப்பத்தி ஐந்து தசம் இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. மேலும் கடந்த ஜூலை மாதத்தில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் அனுப்பிய தொகை அறுநூற்று தொன்னூற்று ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தின் பின்னர் பதிவு செய்யப்பட்ட அதிகபட்ச தொகையாகும் என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
எல்ல வெள்ளவாய பகுதியில் விபத்துக்குள்ளான பேருந்தானது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவால் பதிவு நீக்கம் செய்யப்பட்ட பேருந்து என்று போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார்.
சுற்றுலா சென்று திரும்பிக் கொண்டிருந்த தங்காலை நகரசபை பணியாளர்கள் குழுவை ஏற்றி சென்ற பேருந்து ஐநூறு அடி பள்ளத்தில் கவிழ்ந்து பாரிய விபத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த பேருந்து விபத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்ததுடன் மேலும் பதினெட்டு பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் வீதி பாதுகாப்பு குறித்த திட்டத்தில் இணைக்கப்பட்டு போக்குவரத்து மருத்துவ சபை மற்றும் போக்குவரத்து அமைச்சக அதிகாரிகள் குழுவும் இன்று எல்ல பகுதிக்கு சென்று விபத்துக்குள்ளான பேருந்தை ஆய்வு செய்யும் எனவும் போக்குவரத்து பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். எல்ல வெள்ளவாய வீதியில் பேருந்தொன்று பள்ளத்தில் கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினைந்தாக உயர்வடைந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த பகுதிக்கு பொதுமக்களை வேடிக்கை பார்க்க வர வேண்டாம் எனவும் காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். விபத்தில் இறந்தவர்களில் ஒன்பது பெண்கள் மற்றும் ஆறு ஆண்கள் அடங்குவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
அதே நேரம் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் பதுளை போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் ஏற்பட்ட பேருந்து விபத்தில் உயிரிழந்த அனைத்து ஊழியர்களின் உடலங்களும் தற்போது தங்காலை நகரசபைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன.
இறுதியஞ்சலி செலுத்துவதற்காக அவர்களின் உடலங்கள் அங்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி காலை பத்து மணி முதல் உடலங்கள் நகரசபையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதி அமைச்சர் ருவான் செனரத்ன தெரிவித்தார். நேற்று முன்தினம் இரவு நடந்த விபத்தில் தங்காலை நகரசபையின் செயலாளர் டி டபிள்யூ கே ரூபசிங்க மற்றும் பன்னிரண்டு ஊழியர்கள் உட்பட பதினைந்து பேர் உயிரிழந்தனர். காயமடைந்த பதினைந்து பேரும் தொடர்ந்தும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் பேருந்து விபத்து குறித்து விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த விபத்துகளில் பேருந்து சாரதிகளின் கவனக்குறைவே முதன்மை காரணமாக கண்டறியப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஆபத்தான நபரான கெஹல்பத்ரவிற்கும் நாமலுக்கும் நெருங்கிய தொடர்பு. அதிரும் தென்னிலங்கை! அடுத்தடுத்து நான்கு இடங்களில் துப்பாக்கிச் சூடு. சர்வதேச மன்றங்களில் இலங்கைக்கு இத்தாலி ஆதரவு. பாடசாலை மாணவர்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் சரிவு. தேர்தலில் தோல்வியுற்ற வடக்கு தெற்கு அரசியல்வாதிகள் ஒன்றிணைகின்றனர். இளங்குமரன் தெரிவிப்பு. வெளிநாட்டு தொழிலாளர்களால் இலங்கைக்கு அனுப்பப்பட்ட பணம் அதிகரிப்பு. நாட்டை உலுக்கிய கோர விபத்து. விபத்துக்குள்ளான பேருந்து தொடர்பில் பிரதி அமைச்சர் அதிர்ச்சி தகவல். இலங்கையை உலுக்கிய கோர விபத்து. சோகத்தில் மூழ்கிய கிராமம்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.